நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம்.
Hi friends, welcome to Pebbles. சுற்றுலாத்தலமான Kanyakumari யில் இந்தியாஸ் First Wax Museum, அதாவது Mayapuri house of miracles and 3D painting கேலரியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த wax museum and 3D painting art gallery எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Kanyakumari கேப் ரோட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போற ரோட்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்னர்ல இந்த ஒண்டர் Wax Museum இருக்குங்க. இந்த மியூசியத்தோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும். இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ். இந்த வேக்ஸ் மியூசியத்துக்குள்ள நீங்க மொபைலோ கேமராவோ கொண்டு போறதுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. இந்த மாயபுரி வேக்ஸ் மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய பிரபலங்கள்லேருந்து இன்டர்நேஷனல் பிரபலங்கள் வரைக்கும் உண்டான ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்காங்க. வாங்க நம்ம லைனாக பார்க்கலாம். இவங்க தான் MS Subbulakshmi அம்மா. இவங்க பிறந்தது 1916 மதுரையில், இறந்தது 2004 சென்னையில். இவங்க வாங்கின அவார்டுன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன், பத்ம விபூஷன், சங்கீத கலா சிகாமணி, பாரத ரத்னா, இப்படி நிறையவே சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் தாங்க Captain Jack Sparrow, Pirates of the Caribbean படத்துல நடிச்சவர். இது மொத்தம் 5 பார்ட்டா இந்த படம் வந்திருக்கு இது வரைக்கும். இவரோட ஸ்கல்ப்சரும் இந்த மியூசியத்துல இருக்கு. மதர் தெரேசா இவங்களோட ஸ்கல்ப்சரும் இந்த வேக்ஸ் மியூசியத்துல இருக்குங்க. இதோட லைட்டிங் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஹாலிவுட் கதாநாயகர்களான Bruce Willis and Arnold Schwarzenegger அவங்களோட வேக்ஸ் ஸ்கல்ப்சரையும் நம்ம பார்க்குற மாதிரி தத்ரூபமா வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இது யார் தெரியுமா? மேரே அமிதாப் பச்சன் போல் ரஹா ஹோ ஜி. இதுதாங்க நம்ம பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன். இதை பார்க்கறதுக்கே லைட்டிங்கோட தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. இவர் தாங்க மைக்கேல் ஜாக்சன். இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு musician, singer, song writer, dancer, choreographer, actor, இப்படி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். இவரோட ஸ்கல்ப்சர் பார்த்தீங்கன்னாலும் இங்க ரொம்ப அழகா வடிவமைச்சிருந்தாங்க. இவர் தான் டேவிட் பெக்காம். இவர் ஒரு football player. FIFA world player of the year 2014 100 பேர்ல இவரும் ஒருத்தர். இப்ப நம்ம பார்க்கறது தான் ரவீந்திரநாத் தாகூர். இவரை பார்த்தீங்கன்னா இவர் வீட்டில் பண்டைய காலத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரியே ஸ்கல்ப்சர் வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது தான் சார்லி சாப்ளின் ஸ்கல்ப்சர் அண்ட் பக்கத்துல இருக்கிறது ஒரு பொண்ணு பூ கொடுக்குற மாதிரியான 3D painting. இது ரெண்டத்தையுமே கம்பேர் பண்ணி இங்க வச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
இப்போ நம்ம பார்க்கறது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். இவரை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ராட்டினத்தில் நூல் நூக்குற மாதிரி அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது 3D painting gallery தான். இந்த 3D painting கேலரியை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் பார்க்கும்போதே தரையில் ஆகட்டும் சுவர்கள் ஆகட்டும் பெயிண்டிங்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதை நீங்கள் நம்ம பார்க்கும்போது தனியாக இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம போயிட்டு அந்த பெயிண்டிங் பக்கத்தில் நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த இடத்துலயே இருக்கிற மாதிரி நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. நீங்களும் இந்த Kanyakumari க்கு வர்றப்போ இந்த Wax Museum 3D painting கேலரியை பார்த்து ரசிக்கலாங்க.